கடத்தூரில் R C C சார்பில் ரகுநாத் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். கடத்தூரில் R C C cricket club சார்பில் ரகுநாத் பிறந்தநாள் விழா இன்று கொண்டாடப்பட்டது. இதையடுத்து கடத்தூர் பஸ் ஸ்டாண்டில் இருந்த பொதுமக்களுக்கு வானவில் குடும்பத்தினர் சார்பில் மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ரவீந்திரன், பச்சையப்பன், ராஜ்குமார், சந்தோஷ், ரகமத், குமார், மாதவன், வைரவேல், சஞ்சய், வெற்றி, கோகுல், பரத், வினோத், அப்பு, விக்கி உள்ளிட்ட R C C குடும்ப உறுப்பினர்கள் ஏராளமானோர் பங்கேற்று அப்பகுதியில் இருந்த பொதுமக்களுக்கு மதிய உணவு வழங்கினர்.